வந்து 3, 3.5, 4 லிட்டரு ஓடுது. மூவிங் போட்டால் கூட ஒரு 4.5 லிட்டரு கிட்ட வருது. விவசாயத்துக்கு வந்து முக்கியமான ஒரு வந்து நம்பர் 1 டிராக்டராக இருக்கும் விவசாயத்துக்கு. எங்களுக்கு வந்து எல்லா வேலைக்கும் கெவுரோ, கம்பு அடிக்கிறதோ, காராமணி உளுந்து அடிக்கிறதோ, உழவுக்கோ, டிப்பருக்கோ, எல்லா வேலைக்கும், கல் வெட்டுக்கோ, 5 பாயிண்ட்டுக்கோ எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த ஒரு ஏக்கர் நிலத்திலே வந்து நான் வண்டியை ஓட்டி தான் கஷ்டப்பட்டு தான் கட்டுறேன், டியூ கட்டுறேன். கட்டினாலும் எனக்கு டியூவுக்கு ஓடுது. டீசல் சிக்கனம் ரொம்ப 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 சிக்கனமாக இருக்குது டீசல் வந்து.
உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிராக்டர் என்னன்னு சொல்லிட்டு பேக்ல வந்து பார்த்திருப்பீங்க. ஆமாங்க, ஏசோடைய 5500 அப்படிங்கிற டிராக்டர் தான், 4 வீல் டிராக்டர் தான் நம்ம இன்னைக்கு ரிவ்யூக்காக வந்திருக்கோம். ஸோ ஃபார்மர் ரெடியா இருக்காரு, ரிவ்யூ தர போறாரு. ஸோ இந்த 2026ல ஏஸ்ல ஒரு 4 வீல் டிராக்டர் வந்து வாங்க போறீங்க, அதனுடைய டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் பிளஸ் அந்த டிராக்டர் வந்து எப்படி வந்து ஃபீல்ட்ல வந்து இயங்குதுன்னு சொல்லிட்டு என்னதான் கம்பெனி தர சொன்னாலும் ஒரு விவசாயி சொல்லும் போது இன்னுமே நமக்கு பயனுள்ளதா இருக்கும். ஸோ இந்த ஏஸ் டிராக்டருடைய ஃபுல்லா பேக்ல வந்து இம்ப்ளிமெண்ட்ஸ் என்னெல்லாம் பயன்படுத்திருக்காரு, அதோட அவுட்புட் வந்து எப்படி இருக்கு, உண்மையிலுமே இந்த 4 வீல் டிரைவ் இப்போ ஃபீல்ட்ல எப்படி பிரசன்டா வந்து பெர்ஃபார்ம் பண்ணுது, இதனுடைய ஆன் ரோட் பிரைஸ் அவர் வாங்கும் போது என்ன, மொத்தமா சொல்ல போனா இந்த டிராக்டரை நீங்க வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற எண்ணற்ற கேள்விகளுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பதில் கிடைக்க போகுது. ஸோ இதே போல நீங்க செய்ய வேண்டிய ஒன்னே ஒன்று தான், நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப் பார்க்குற மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல இன்ட்ரெஸ்ட் வரப்போகுது. ஸோ இப்போ நம்ம டேரக்டர் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
ஐயா உங்க பேரு?
பி ருத்ரமூர்த்தி, காரை, காரை கிராமம், செஞ்சி தாலுகா, விழுப்புரம் மாவட்டம்.
ஓகே, நீங்க பயன்படுத்துகிற டிராக்டர் மாடல் என்ன, என்ன பேர் ஐயா?
ACETractor. ACETractor வந்து விவசாயத்துக்கு வந்து எங்களுக்கு நான் இதோட ரெண்டாவது வண்டி நான் மாற்றிருக்கிறேன். ஃபஸ்ட்டு சாதா வண்டி, அப்புறம் ஃபோர் வீலர் வாங்கினேன். ஃபோர் வீலர் அது வந்து 5000 மணி நேரம் ஓட்டினேன் அந்த வண்டி. இந்த வண்டி வாங்கி வந்து 1000 மணி நேரம் வண்டி ஓடி இருக்குது. இது வரைக்கும் எந்த ஃபால்ட்டும் இல்லை, நல்லா இருக்குது. டீசல் வந்து 3, 3.5, 4 லிட்டரு ஓடுது. மூவிங் போட்டால் கூட ஒரு 4.5 லிட்டரு கிட்ட வருது. அது தவிர இதெல்லாம் எங்களுக்கு வந்து நல்லா இருக்குது. விவசாயத்துக்கு வந்து முக்கியமான ஒரு வந்து நம்பர் 1 டிராக்டராக இருக்கும் விவசாயத்துக்கு. எங்களுக்கு வந்து எல்லா வேலைக்கும் கெவுரோ, கம்பு அடிக்கிறதோ, காராமணி உளுந்து அடிக்கிறதோ, உழவுக்கோ, டிப்பருக்கோ, எல்லா வேலைக்கும், கல் வெட்டுக்கோ, 5 பாயிண்ட்டுக்கோ எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மாதிரி சொன்ன டைமுக்கு வந்து டைம் வந்து ஒரு கரெக்டாக ஒரு ஏக்கர் வந்து 40 நிமிஷத்தில் 50 நிமிஷத்தில் ஓட்ட முடியும், ஓட்டிடலாம். 50 நிமிஷத்துக்குள்ளே ஓட்டிடலாம் ஒரு சாலு. அது மாதிரி மிச்ச பிராண்டு பார்த்தோன்னா வந்து ஒரு சால் ஓட்ட, அவங்க 2 சால் ஓட்டினா வேறு வண்டி வந்து 2 சால் ஓட்டினா ஏசி டிராக்டர் வந்து ஒரு சால் ஓட்டினாலே போதும். அது வந்து அப்படியே பவுட்ரு மாதிரி நல்லாயிருக்கும். ஒரு சால் ஓட்டினாலும் நல்லாயிருக்கும். அதுக்கு என்னென்னா முக்கியம் வந்து எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வண்டி எடுக்கும்போது நாங்கள் எல்லாமே பயந்துருந்தோம். இப்போ வந்து அந்த வண்டி நாங்கள் வாங்கினதுல இருந்து எங்களுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ யார் வேணாலும் துணிஞ்சு எடுக்கலாம் அந்த வண்டியை, நல்லாயிருக்கும். விரும்பி எடுக்கிறவங்களுக்கு நல்லா வளமும் இருக்கும். வண்டி வந்து எந்த விதத்துலையும் குறையில்லை. இது வரைக்கும் ஆயில் சீல், எந்த சீல் அந்த சீல் இது வரைக்கும் போனதில்லை. இது வரைக்கும் மூவிங் எடுத்து நான் 2000 24 எடுத்தேன். 24 எடுத்து இது வரைக்கும் இதை வந்து ஒரு 1000 1500 மணி நேரம் ஓடி இருக்கிறேன். இது வரைக்கும் சின்ன ஃபால்ட்டு எதுவுமே இல்லை. அதேமாதிரி சாதா வண்டி வச்சுருந்தேன். அப்போ வந்து 4x0 வச்சுருந்தேன். 4x0 வச்சுருக்கும் போது அப்போ வந்து 3 லிட்ரு 3 லிட்ரு 3 லிட்ரு 3.5 லிட்ரு போகும். அது வந்து கரெக்டாக வந்து 5500 மணி நேரம் ஓட்டணும் அந்த வண்டி. அதுவும் நல்லா இருந்தது வண்டி, அது வந்து குறையில. இப்போ ரெண்டாவது வண்டி எடுத்தால் அதுவும் நல்லா இருக்குது. எங்கள் சுற்று வாகத்தில் ஃபஸ்ட்டு வண்டி எடுத்தா வந்து நான் தான். அதுக்கப்புறம் நிறைய பேர் வண்டி எடுத்தாங்க, நல்லா இருக்குது, யாரும் குறை சொல்லலை. இப்போதைக்கு கணக்கு இப்போதைக்கு இப்போ விவசாயத்துக்கு கணக்கு பண்ணால் நம்மளுக்கு டீசல் சிக்கனம் வந்து ரொம்ப முக்கியமானது, ஒரு முக்கியமானது. டீசல் வந்து இப்போ வந்து கணக்கு பண்ணால் 4 வீலர் மூவிங் போட்டாலுமே 4 லிட்டரு தான் ஓடும். அதுக்கு மேலே வந்து ஓட வாய்ப்பு இல்லை. நீ எதில் போட்டு அடித்தாலும் ஓட்டலாம். நீ எந்த யூஸ் பண்ணாலும் வேளாண்மை வந்து விவசாயத்துக்கு வந்து ஒரு முக்கியமான பொருளாக நல்லாயிருக்கும். ஏசி டிராக்டர் வந்து எல்லா விதத்துக்கும் வந்து முக்கியமான எல்லா தொழிலுக்குமே செய்யலாம். இந்த தொழிலுன்றதில் எல்லா தொழிலும் செய்யலாம். நான் வச்சுக்கிறது வந்து காராமணி அடிக்கிற மிஷின் வச்சுக்கிறேன், உளுந்து அடிக்கிற மிஷின் வச்சுக்கிறேன், மணிலா போடுற மிஷின் வச்சுக்கிறேன். இப்போ பேலர் வாங்கலான்னு இப்போ அந்த வண்டிக்கு பேலர் வாங்கலான்னு ஒரு கணக்கு பண்ணிக்கிறேன். அதை வாங்கி போட்டு ஓட்டலான்னு கணக்கு பண்ணி இது வரைக்கும் நான் வந்து நான் ஒரு டிராக்டர் வச்சிருந்து இப்போ என்னை வந்து 2 டிராக்டர் ஆக்கி விட்டுச்சு ஏசி. அது வந்து இன்னும் வந்து 4 டிராக்டர் இன்னும் வந்து இன்னும் வந்து நல்லா அந்த வண்டியை பராமரிப்பு நல்லா கரெக்டாக நம்ம பண்ணுறவங்க கிட்ட நல்லா பராமரிப்பு பண்ணியிருந்தா அந்த டிராக்டர் நல்லாவே இருக்கும், இன்னும் நல்லாவே இருக்கும். இது வரைக்கும் ஒரு சின்ன கீரலோட பெயிண்ட் விட்டு போச்சு, அது விட்டு போச்சு, இது விட்டு போச்சுன்னு இது வரைக்கும் அந்த ஃபால்ட்டும் என்கிட்ட இல்லை, நல்லா இருக்குது. எல்லாம் பக்கத்தில் வந்து கேட்பாங்க, இந்த வண்டி எப்படி இருக்குது, அந்த வண்டி எனக்கு எப்படி இருக்குதுன்னு கேட்பாங்க. இதே வந்து ஏரி போய் நெல் அடிக்க போகிறோன்னா இதே ஜாண்டீரோ மகேந்திராவோ உள்ளே போய் ஏரி ஒலையில் போய் நெல் அடிச்சார மாட்டாங்க. காரையில் கணக்கு பண்ணால் காரை ஒட்டமுட்டு திருவதிகோணம் அப்படின்னு கணக்கு பண்ணால் நான் போய் துணிஞ்சு உள்ளே போய் நெல் அடிச்சுன்னு வருவேன். துணிஞ்சு போய் அடித்தாலும் துணிஞ்சு வந்து அதை எந்த வேலையில் வந்து மூவ்மெண்ட்டு கரெக்டாக இருக்கும். அந்த வேலையில் செய்யும்போது இந்த வேலை அந்த வேலைன்னு போக மாட்டேன், எல்லா வேலைக்கும் போவேன். எனக்கு இருக்கிறது வந்து 1 ஏக்கர் நிலம் தான். நான் வந்து அந்த 1 ஏக்கர் நிலத்திலே வந்து நான் வண்டியை ஓட்டி தான் கஷ்டப்பட்டு தான் கட்டுறேன், டியூ கட்டுறேன். கட்டினாலும் எனக்கு டியூவுக்கு ஓடுது. டீசல் சிக்கனம் ரொம்ப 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 சிக்கனம் சார். 4 வீலர் வந்து ஒரு நெல் தாளடி ஓட்ட போகிறேன்னா அந்த தாளடி வந்து சாதா வண்டி போனால் ஓயிடும். 4 வீலர்ன்றது அந்த மூவிங் தள்ளி விட்டால் அது வந்து 4 வீடு வேலை செய்யும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக போகும். அது வந்து கரெக்டான டைமில் வந்து டீசல் ஓடும், அது ஓடுன்ற இதெல்லாம் இல்லை. அதை விட இப்போ நம்ம வேறு john deere வண்டிக்கோ மகேந்திராவுக்கோ ஏதாவது வண்டிக்கு நீ கரெக்ட் பண்ணி பார்க்குறேன்னா இந்த வண்டி 4 வீலருக்கு 4 லிட்ரு 4.5 லிட்ரு தான் போகும் மூவிங்க்கு. அதுக்கு இதுக்கு டிஃபரன்ஸ் பார்த்தா நீ 4 வீலர் ஓட்டலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ எனக்கு வந்து இதை உளுந்து இப்போ உள்ளே டிப்பர் ஏற்ற போகிறேன், நெல் ஏற்ற போகிறேன்னா அந்த மூவிங் போட்டுனா உள்ள சேத்துல ஒளியில இருந்து நம்ம ஆர்ஓஸ் வர மாதிரி க்ளீனாக வந்துனே இருக்கும், நம்ம தடை இருக்காது, நல்லாயிருக்கும்.
அந்த மூவிங் எடுக்கிறதுக்கு காரணமே அதுக்கு தான் மெயின். நான் மூவிங் எடுக்கணும்னு ஆசைலாம் எனக்குன்றது இல்லை. உள்ளே வந்து இன்னொரு வண்டிக்காரன் பிராண்டு போய் நம்ம ஏற்றக்கூடாது, நம்மளுக்கு வந்து இப்போ நம்ம போய் ஏற்றின்னு வரணும் அந்த நெல்லை அப்படின்னு கணக்கு பண்ணி தான் ஏற்றிருவேன். நெல் ஏற்றியார் போவேன். அது மாதிரி உளுந்தடிக்கிற மிஷின் கூட உலையில கிளையில உள்ளே போய் ஏற்றிறேன்னா அந்த உலையில ஏற்றின்னு உள்ளே வெளியே வருவேன். அதுக்கோசம் ஃபோர் வீலர் நான் எடுத்திருக்கிறேன்.
ஓகே, எடுக்கும்போது இதோட ஆன்ரோட் ரேட் என்ன வந்துச்சு, எப்போ எடுத்து எவ்வளோ ரேட் வந்துச்சு?
இப்போ நான் வந்து மூவிங்கினுடைய நான் ரேட்டு எடுக்கும்போது அப்போ வந்து 2024 வந்து நான் எடுக்கும்போது வந்து 995 எனக்கு கொடுத்தாங்க. நான் அதில் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 75% சம்பாரிச்சிருப்பேன். 75% சம்பாரிச்சிருப்பேன். அந்த 75% எனக்கு வந்து டீசல்லாம் ஒன்றும் லாஸ் ஆகலை. டீசல் வந்து எனக்கு எவ்வளோ சிக்கனமாக இருந்தது. அது மாதிரி சில வண்டி மாதிரி இவங்க சொல்லுவாங்க, அந்த வண்டியில் டீசல் இருக்குது, அந்த வண்டியில் இவ்வளோ டீசல் கொடுக்குது, மூவிங் எத்தாந்த பேர் வண்டி டீசல் வந்து செட் ஆகாது, இந்த வண்டிக்கு வந்து டீசல் போட்டால் தான் செட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் எல்லாம் ஒன்றும் இல்லைங்க. 4 லிட்டரு ஓடும் மூவிங் போட்டால். நீ அது சாதா வண்டிக்கு இதுக்கும் பார்த்தோம்னா ACETractor 450 கணக்கு பண்ணால் 3 லிட்டரு ஓடும், இது 4 லிட்டரு ஓடும், அரை லிட்டரு கூட ஓடும். பெரிய வண்டி 55 HP வண்டி சேட்டகிரின்னு சொல்கிறாங்க. அது வந்து நான் ஏற்கனவே வந்து 50 வண்டி 50 HP வச்சுருந்தேன். இப்போ 55 ஹார்ஸ் பவர் வண்டி வச்சுருக்கிறேன். அதுக்கு இதுக்கு அரை லிட்டரு தான் வித்தியாசம், டிஃப்ரென்ஸ் வேறு எதுவும் இல்லை. நான் வண்டி வந்து செஞ்சு விநாயகர் ஸ்ரீ விநாயகர் டிராக்டர் கம்பெனிலேருந்து எடுத்தேன். செஞ்சிலேருந்து அங்கே வந்து எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. நல்லா வந்து கூட்டம் உள்ளதுக்கு வந்து வந்து ஆயில் சர்வீஸோ மிச்சம் அப்புறம் எதனா ஒரு பொருள் ஒரு சங்கிலி சைடு பட்டை போனால் கூட அது வந்து வாரண்டியில் மாற்றி தராங்க. 2 வருஷத்துல வாரண்டியில் மாற்றி தராங்க. அது மாதிரி ஆயில் சர்வீஸ் நம்ம காசு முன்ன பண்ண இல்லைன்னா கூட வந்து வச்சு ஆயில் சர்வீஸ் வந்து பண்ணி விட்டு போகிறாங்க கரெக்டாக அந்த டைமில். அந்த ஆயில் சர்வீஸ் பண்ணுறாங்க. நம்ம கையில் காசு விழும்போது நம்ம ஆயில் சர்வீஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு விடக்கூடாது. நம்ம ஆயில் சர்வீஸ் நம்மக்கிட்ட கையில் இல்லைன்னா கூட கம்பெனியில் நம்ம ரிப்போர்ட் பண்ணாங்கன்னா, நம்ம ரிப்போர்ட் பண்ணோம்னா அவங்க வந்து பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம போய் இப்போ ஒரு 10 நாள் 15 நாளாக ஒரு மாதத்துலேயே பார்த்து எடுத்து போய் கரெக்டாக அந்த ஆயில் சர்வீஸ் காசை கொடுத்துட்டு வந்துடுவேன். இது வரைக்கும் எந்த குறையும் இல்லை எனக்கு. விநாயகா அந்த டிராக்டர் கம்பெனிலேருந்து எடுத்தது பிரச்சனை இல்லை. ஸ்ரீ விநாயகர் டிராக்டர்லேருந்து தான் நான் வண்டி எடுத்தேன். இன்னும் கூட இதுக்கப்புறம் எடுக்கிறேன்னு ஆசைப்பட்டேன்னா நான் வந்து ACETRactor தான் எடுப்பேன். யாருக்கு சொன்னாலும் நான் சொல்லுவேன், இந்த டிராக்டர் எடுங்க, நம்பர் 1 நல்லா இருக்குது, டீசல் மைலேஜ் நல்லா இருக்குது அதுக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து சொல்லி நானாக எங்கள் ஊர் சைடு பார்த்தா காரை கிராமத்தில் கணக்கு பண்ணால் ஒரு சுற்றுலா கணக்கு பண்ணால் இப்போ எங்கள் சொந்தக்காரருக்கோ சுற்றுலாவில் இருக்கிறவங்களாம் வந்து இந்த டிராக்டர் நான் எடுத்து கொடுத்துக்கிறேன். எப்படி பார்த்தாலும் எடுத்து கொடுத்து யாரும் குறை சொன்னதில்லை, எல்லாருக்கும் நல்லா இருக்குதான்றாங்க. இப்போ நான் வச்சுருந்த இதோட இதுக்கப்புறம் வண்டி எத்தனை நாளாக இந்த வண்டி எடுக்கணும்னு பிறர்கிட்ட சொல்லுவேன். எடுத்தாலும் நல்லா மைலேஜ் கிடைக்கும், நல்லா விவசாயத்துக்கு ஒரு நம்பர் 1 டிராக்டர் இருக்குன்னு ஒரு நம்பிக்கை நான் இருக்குது. எனக்கு நம்பிக்கையில் முழு நம்பிக்கை நான் ACETRactor மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறேன். நல்லா இதுவாக இருக்குது.
இப்போ அந்த ACETRactor ஒரு விவசாயிங்களுக்கு ஒரே ஒரு பதில் சொன்னா சொல்லுவீங்க, ACE டிராக்டர்னா என்னென்ன?
ஏசி டிராக்டர்னா விவசாயத்துக்கு வந்து ஒரு விவசாயின்னு ஒரு முதுகெலும்பாக நல்லாயிருக்கும், நம்பர் ஒன்னாக நல்லாயிருக்கும். விவசாயிகளுக்கு என்ன சொன்னால் விவசாயத்துக்கு முதுகெலும்பு வந்து ஏசி டிராக்டர் தான் நம்பர் 1 அப்படின்னு சொல்ல எனக்கு வந்து எனக்கு நல்லா இருக்குது, எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறேன். ஆனால் நீங்களும் நம்பி எடுங்க, என்ன மாதிரியே நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. நான் ஒரு டிராக்டருக்கு 2 டிராக்டர் வாங்கியிருக்கிறேன். அந்த மாதிரி நானும் 2-3 மிஷின் வாங்கியிருக்கிறேன். என்ன மாதிரி இன்னும் கஷ்டப்பட்டு வாங்கினா ஏசி டிராக்டர் வாங்கினா நம்பர் 1ஆக இருக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு எனக்கு எந்த குறையும் இல்லை. பசங்களை படிக்க வைக்கிறதோ இது வரைக்கும் நம்ம டீசல் மைலேஜுக்கோ எந்த குறையும் இல்லை, எனக்கு நல்லா இருக்குது.
ஸோ இந்த காணொலி வந்து கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஸோ ஏஸ்ல டிராக்டர் வாங்க போறவங்களுக்கு ஒரு இருக்கிற எல்லா டவுட்டுமே வந்து கிளாரிஃபை ஆயிருக்கும். ஸோ இந்த டிராக்டர் எடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற எல்லா கொஸ்டினுங்களுக்கு பதில் வந்து வந்திருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக உங்க நண்பருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, விவசாயிகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல இன்னும் வரப்போற சீசன் எல்லா டிராக்டருமே நம்ம சேனல்ல வந்து வரப்போகுது. இதை செய்வது ஒன்னே ஒன்று தான், மறக்காம நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணிங்க, சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க நண்பா. இந்த வீடியோ பார்த்து மிக்க நன்றி. Thank you.